Hey guys, Dharmasthala வழக்கானது உண்மைகள் வெளிவர வெளிவர புது புது பிரச்சனைகள் உருவாகிக்கிட்டே இருக்கு. ஒரு பக்கம் அரசியல் சார்ந்த போராட்டமும் இன்னொரு பக்கம் நீதிக்கான போராட்டமும், இவங்களுக்கு மத்தியில் டி கேங்னு ஒரு கும்பல். இவ்வளவு பிரச்சனைகள் உருவாக காரணம் எதுக்கு? இதை பற்றி தான் இன்னைக்கு நம்ம ஃபுல் வீடியோவில் பார்க்க போகிறோம். தர்மஸ்தலாவில் எந்த ஒரு குற்றமும் நடக்காத பட்சத்தில் ஏன் எவ்வளவு போராட்டம்? வேதவல்லி கேஸ்ல இருந்து sowjanya, அனன்யா பட் கேஸ் வரைக்கும் இன்றளவுமே வெளிவராத உண்மைகள் பல அடங்கியிருக்கு. சொல்லப்போனால் இந்த கேஸ் எல்லாம் அன்சால்வ் மிஸ்ட்ரியாக தான் இருக்கு. அரசியல் சார்ந்த போராட்டம் எப்படின்னா, Dharmasthala என்ற ஒரு புனித ஸ்தலத்துக்கு களங்கம் உருவாக்குற வகையில் இருக்குன்னு, மேலும் இது இந்த அறநிலைக்கு பாதிப்புக்குள்ளாகிற விதமாக இருக்குன்னு பல அரசியல் தலைவர்கள் போராட்டம் பண்றாங்க. இவங்க போராடுறது உண்மைன்னா புனித ஸ்தலத்துக்கு களங்கம் வரக்கூடாதுன்னு நினைச்சா எதுக்கு 6வது சைட்ல மனிதனோட எலும்புகள் கிடைச்சிருக்கு? சரி, அது இருக்கட்டும். 13வது சைட்ல எப்படி 150க்கும் மேற்பட்ட மனித எலும்புகள் கிடைச்சிருக்கு? இப்ப பல அரசியல் தலைவர்கள் போராடுறதே முற்றிலும் இது தோன்றதை நிறுத்தணும், அந்த துப்புரவு பணியாளரை கைது பண்ணணும்னு போராடுறாங்க. எதுக்கு எவ்வளவு போராட்டம்? அந்த ஒரு விசில் புலவர் அகழ்வாராய்ச்சி பண்றதுக்காக தோன்றல, மறைந்த பெண்கள் ஆண்களுக்கு நீதி கிடைக்கணும்னு தான் தோன்றது. ஒரு சைட்ல தோண்டும் போதே எவ்வளவு பிரச்சனைகள் உருவாகுதுன்னா அங்க அப்ப பிரச்சனைகள் இருக்குன்னு தான் அர்த்தம். விசில் ப்ளோவர் ஜெயந்த், டீ கடைக்காரன்லேருந்து நிறைய பேர் பெண்களை புதைக்கப்பட்டதா சொல்லி SIT team கிட்ட அணுகுறாங்க. அப்ப அவங்கெல்லாம் புனித ஸ்தலத்துக்கு கேடு நினைக்கிறவங்கன்னு சொல்ல முடியுமா? இது வரைக்கும் தர்மஸ்தலாவில் எத்தனையோ அன்சால்வ்டு கேஸ் இருக்கு. 1986 டிசம்பரில் பத்மலதான்னு ஒரு பொண்ணோட கொலை வழக்கு இன்றளவும் இந்த கொலைக்கான குற்றவாளி யாருன்னே தெரியல. சொல்லப்போனால் இந்த பொண்ணோட உடலை 56 நாள் கழிச்சு பிப்ரவரி 1987 தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுவும் பத்மலதாவோட தந்தை ஒரு கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்தவர். அதுக்காக உயர் அதிகாரியின் அழுத்தத்தின் காரணமாக தான் பத்மலதாவோட உடல் கிடைச்சிருக்கு. வேதவல்லின்னு ஒரு உயர் படிப்பு படித்த ஆசிரியை தலைமை ஆசிரியராக தகுதி இருக்குன்னு Dharmasthala நிர்வாகத்திடம் சொல்றாங்க. Dharmasthala மறுப்பு தெரிவித்ததால கோர்ட்ல கேஸ் ஃபைல் பண்றாங்க. அன்னைக்கு நைட்டே அவங்களையும் கேங் ரேப் பண்ணி பாத்ரூம்ல கொன்னு எரிச்சிடுறாங்க. 2012 சௌஜன்யான்ற ஒரு சின்ன பொண்ணை கொடூரமாக சிதைச்சு கொன்னு இருக்காங்க. பிறப்புறுப்புல 7 இன்ச்சு வரைக்கும் களிமண்ணை நிரப்பி உடம்பு பூரா கடிச்சு வச்சு எவ்வளவு வேதனைகள் அந்த இறந்த பொண்ணு அனுபவிச்சிருக்கும். கடைசியாக ஆற்றங்கரை ஓரத்தில் ஒரு புதருக்கு பக்கத்தில் அரை நிர்வாணமாக அந்த பொண்ணோட பாடி கிடைச்சிருக்கு. இது வரைக்கும் இந்த கொலைக்கான நீதியும் கிடைக்கல. எப்படியாச்சும் தன்னோட உயிரை பணைய வச்சு இந்த ஒரு உண்மையை வெளிக்கொண்டு வரலாம்னு ஒரு துப்புரவு பணியாளர் வர்றாரு. அவர் கூட இந்த மதத்தை கலங்கப்படுத்துறாரு, அவர் கைது பண்ணணும்னு போராடுறாங்க.
இத்தனை பெண்கள் கொடூரமாக கொல்லப்படும் போது கலங்கப்படாத இந்து மதம் எப்படி உண்மையை சொல்லும் போது கலங்கப்படும்? டி கேங் இவங்க மோஸ்ட்லி தர்மஸ்தலாவில் இருக்க லாட்ஜில் புதுமண தம்பதிகள் யாராச்சும் வந்தால் ஆண்களை கொலை செஞ்சு புதைச்சிட்டு பெண்களை ரேப் செஞ்சு கொலை பண்ணுவாங்கன்னு இங்கே இருக்கிற ஒரு சில மக்களே சொல்கிறாங்க. தர்மஸ்தலாவில் எந்த ஒரு கொலையும் நடக்கலைன்னா SIT team investigation start பண்ணியிருக்கும் போதே Dharmasthala நிர்வாகம் எங்கள் சைடில் இருந்து எந்த ஒரு தப்பும் நடக்கலை, அப்படி நடந்திருந்தா கண்டிப்பாக அவங்களுக்கும் தண்டனை கொடுக்கணும்னு Dharmasthala நிர்வாகமே முன் வந்து நின்று இருக்கணும். ஆனால் இது வரைக்கும் Dharmasthala அதிகாரிகள் யாருமே முன் வரவே இல்லை. அங்கே இங்கே போராட்டம் மட்டும்தான் நடக்குது. எனவே மக்களே, என்னோட கருத்து, சாமியை நம்புங்க, சாமியாரை நம்பாதீங்க. இங்க நாங்கள் தான் சாமின்னு குரலி வித்தை காட்டுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. எனவே தர்மஸ்தலாவில் இன்னும் என்னென்ன திருப்பு முனைகள் வரும், இந்த தர்மஸ்தலாவோட வழக்கானது இதோட முடியுமா இல்லை இன்னும் தொடருமா, கடைசி வரைக்கும் காத்திருந்து பார்ப்போம். இந்த ஒரு வீடியோ பற்றின கருத்துக்கள் ஏதாச்சும் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. பாய்.